அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to Raasi Galata.
Top five tips தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் போனால் கிளினிக் ப்ளஸ் ஷாம்பை வச்சு நம்ம சூப்பரான நம்மளோட ஒரு டாப் ஃபைவ் டிப்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எனக்கு ஆல்ரெடி தெரியும் அப்படின்னு சொன்னாலும் எனக்கு பரவாயில்ல, நான் என்னென்னலாம் இந்த கிளினிக் ப்ளஸ் ஷாம்பை வச்சு நான் பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க. மொதல் கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு மொதல் ஜக்கில் ஊற்றி கரைச்சிக்கிட்டு ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிப்பேன். ஃபர்ஸ்ட்டு கிச்சன் கிச்சனுக்கு போனோடனே நம்ம கிச்சனை ஸ்டவ் வந்து ரொம்ப அழுக்காக இருக்கிற சமயத்தில் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஷாம்பு வச்சு கழுவி பாருங்களேன், சும்மா அப்படியே பல பல பலன்னு இருக்கும். நல்லா ஒரு ஷைனிங்காக இருக்கும். நல்லா சில்வர், அந்த சில்வர் அது மினு மினு மினுன்னு தெரியும். நீங்கள் வேணால் ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சாதா சோப்பு போட்டு கழுவுறதோட ஷாம்பு போட்டு ஒரு வாட்டி அந்த ஸ்டவ்வை கழுவி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் கரப்பாம்பூச்சி நைட்டில் ரொம்ப அதிகமாக வந்து தொல்லை பண்ணுது அப்படின்னு நினச்சிங்கன்னா நைட்டில் நம்ம சாமான்லாம் கழுவி முடித்த பிறகு என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் ஸ்ப்ரே பாட்டிலில் இருக்க ஸ்ப்ரேவை எடுத்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. இந்த ஷாம்பு ஸ்மெல்லுக்கு கரப்பாம்பூச்சி வரவே வராது. அதுக்கப்புறம் நம்ம வீட்டு ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் ரொம்பவே தூசு அடைஞ்சு போய் இருக்கும்ல. எப்போவுமே ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி நம்ம துடைக்கும் போதே என்ன ஆகும், தூசு ரொம்ப படிஞ்சு போயிருக்கும். அதுவும் பிளாக் கலராக இருந்தால் சொல்லவே வேணாம், லைட்டாக தூசு இருந்தாலும் என்னவோ ரொம்ப தூசு இருக்கா மாதிரி இருக்கும். ஸோ அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளை நான் புதுசு போல் ஆக்கிறதுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி ஷாம்பை போட்டு தான் வாரம் வாரம் க்ளீன் பண்ணுவேன். இந்த மாதிரி நான் க்ளீன் பண்ணுறதுனால எனக்கு என்ன ஆகுதுன்னா நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்குது, பார்க்குறதுக்கும் கிராச்சஸ் இல்லாத இருக்குது. அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரிட்ஜு ஃப்ரிட்ஜை கூட நான் இதே மெத்தடில் தான் க்ளீன் பண்ணுவேன். அதாவது அந்த ஷாம்பு ஸ்ப்ரேவை வச்சு நல்லா இது பண்ணி தொடச்சி விட்டோம்னா ஒரு ஃபிங்கர் பிரிண்ட்டு கூட ஒன்றுமே இருக்காது. எப்போவுமே ஃப்ரிட்ஜு பார்க்குறதுக்கு பல பலன்னு புதுசு போலயே இருக்குது.
அதுக்கப்புறமா நம்ம வீட்டு வாஷிங் மிஷின் மேலே இருக்க கண்ணாடியை கூட நான் வந்து ஷாம்பு வச்சு தான் க்ளீன் பண்ணுவேன். நல்லா நம்ம ஷைனிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாத நம்ம ரெகுலராக நம்ம துணி துவைக்கும் போது துணி வந்து என்ன ஆகும்னா மங்கலாகிடும். ஒரே துணியை மறுபடியும் மறுபடியும் எப்படி சொல்கிறது, யூனிஃபார்மு இந்த பசங்க துணி, அப்போ வந்து அதில் கொஞ்சம் ஷாம்பு சேர்த்துட்டிங்கன்னா துணி வந்து மங்கலாக ஆகாது, நல்லா துணியும் பளிச்சுட்டே இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் ஹேண்ட் வாஷ் தீந்துருச்சுன்னா அந்த டைமில் போய் கடையில் போய் ஹேண்ட் வாஷ் வாங்க முடியாது அப்படின்ற சூழ்நிலை இருந்துச்சுன்னா ஒரு பேக்கெட்டு என்னது கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு என்ன பண்ணுங்கள், பிரித்து ஊற்றி அதில் தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்கன்னா சூப்பரான ஹேண்ட் வாஷ் ரெடி. நல்லா கையும் வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் தலை வர சீப்பு எப்போவுமே அழுக்காகவே இருக்கா, கவலையே படாதீங்க. நம்ம வீட்டில் இருக்க கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு அந்த ஸ்ப்ரே பாட்டிலில் அந்த தண்ணியை ஊற்றி நல்லா ஒரு ப்ரஷ் போட்டு தேய்ச்சா புதுசு போல் மாறிடும். நம்ம இதுக்குன்னு புது சீப்புலாம் வாங்க வேணாம், நம்ம பழைய சீப்பே புது சீப்பு மாதிரி மாறிடும். உங்கள் வீட்டில் எலி தொல்லை அதிகமாக இருக்குதா? அப்போ கவலையே வேண்டாம். ஒரு கரண்டி கோதுமை மாவு, அதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்ல தனி மிளகாத்தூள், காரமான தனி மிளகாத்தூள், அப்புறம் ஒரு கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு, அப்படி இல்லைனா வேறு எந்த ஷாம்புவாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் வந்து இப்போ வந்து ஷிக் ஷாம்பு ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நல்லா குழ குழன்னு ஆக்கிட்டு எல்லாத்தையும் மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பேப்பரில் வச்சு எங்கெங்கெல்லாம் உங்கள் வீட்டில் எலி தொல்லை இருக்கோ அங்கங்கெல்லாம் வச்சுட்டிங்கன்னா எலி வரவே வராது.
இந்த டிப்ஸ்லாம் யார் யாருக்கு தெரியும்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.